قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: ادعو إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு அற்புதங்களை இவ்வுலகத்தில் ஏற்படுத்தினார்கள், காட்டினார்கள். மற்ற நபிமார்களை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகின்ற போது அவர்களுடைய அற்புதங்களை சொல்லி அறிமுகப்படுத்துகின்றான். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துகிற போது ரசூலுல்லாஹ் காட்டின அற்புதத்தை சொல்லி அறிமுகப்படுத்தவில்லை, மாறாக குணத்தை சொல்லி அறிமுகப்படுத்துகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பேசுகிற போது அவர்களுடைய கை தடி வருகிறது. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிற போது பாறைக்குள்ளிருந்து ஒட்டகத்தை எடுத்து சொன்னதை எடுத்துக்கொண்டு வந்ததை அல்லாஹ் அங்கே குறிப்பிடுவான். இப்படி நபிமார்கள் பற்றி பேசுகிற போது அற்புதங்கள் வருகிறது. ரசூலுல்லாவை சொல்லுகின்ற போது இன்னகல அலா ஹுலுகின் அதீம், நபியே நீங்கள் உயர்ந்த நற்குணத்தில் இருக்கிறீர்கள், நீங்கள் கடுமையான மனிதராக இருந்தால் உங்களை விட்டுவிட்டு எல்லாரும் போயிருப்பார்கள். வபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்தலஹும், அல்லாஹ்வுடைய அருளாலே நீங்கள் ரொம்ப மென்மையாக அவர்களிடத்தில் நடந்து கொண்டீர்கள். அப்ப ரசூலுல்லாவுடைய தனிப்பட்ட சிறப்பு எது என்று சொன்னால், இந்த உம்மத்திற்கான மிகச்சிறந்த அடையாளம் எது என்று சொன்னால், அழகான ஒரு கேரக்டர், அழகிய ஒரு நற்பண்பு, அழகிய ஒழுக்கம். இந்த ஒழுக்கம்தான், இந்த நற்பண்புகள் தான், நடத்தைகள் தான் இஸ்லாத்திற்கான ஒரு சிறந்ததொரு வெற்றியை தேடித்தந்தது என்று நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான். ரசூலுல்லாவுடைய போங்க அப்படித்தான், எதை எப்படி அணுக வேண்டுமோ அந்த முறையில் அணுகினார்கள். தவறுதான், தொடர்ந்து குடி நடக்கிறது, மது அங்கே விரவி கிடக்கிறது, அதை தடுக்க வேண்டும். வந்த உடனேயே எல்லாம் மது குடிக்காதீங்கன்னு குரானில் வரல. ஏறத்தாழ மது தடை செய்யப்படுவதற்கு பதினேழு வருஷம் ஆச்சு. ரசூல்லா வாழ்ந்தது மொத்தம் இருபத்தி மூணு வருஷம். நபியாக ஆன பிறகு நாற்பது வயதில் நுபுவத்து பெற்று அறுபத்தி மூணுல நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடைபெற்றார்கள் என்றால் பதினேழு வருஷம் மது வந்து தடை செய்யப்படலை. ஆனால் மதுவை பற்றி செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. நாலு தடவை குரானில் வசனம் இறங்குது அதை பற்றி. நன்மை இருக்குது, தீமை இருக்குது, தீமை கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு வருது. தொழுகையில் நீங்கள் தொழ குடிக்காமல் இருக்கலாம் இல்லையா?
தொழுகையில் இருக்கிற போது லா தக்கரபு சலா வ அன்தும் சுகாரா, நீங்கள் தொழுகைக்கு போகாதீங்க நீங்கள் போதையாக இருக்கும்போது. இப்படி ஒரு வசனம். தடை செய்யலை, நீங்கள் குடிங்க, ஆனால் தொழுகையில் இருக்கும்போதெல்லாம் நீங்கள் குடிச்சிட்டு வராதீங்க, தொழுகைக்கு அதுக்கும் தூரம். அடுத்த வசனம் இப்படியே வருகிறது. கடைசி அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தவிர்ந்து கொள்ள மாட்டீர்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த மக்கள் உடனே மாறி இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தை காதுல விழுந்த உடனே தங்களுடைய வாய்களில் குடித்து கொண்டிருந்தவர்களை துப்பினார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இங்கே நம்ம கவனிக்கணும், எடுத்த எடுப்பிலே அவர்களை இப்படி செய்யக்கூடாது என்று சொல்லி இருந்தால் அவர்களிடத்தில் அது வெளிவிடுகின்ற பண்பை விட அதற்கு மாறுபடுகிற பண்பு அதிகமாக இருக்கும். சிலை வணக்கம் நடக்கிறது, அதை இஸ்லாம் மெல்ல மெல்லமாக தடுக்குது. மக்காவில் பத்து வருஷம் ரசூல்லா இருக்கிறாங்க, காபத்துல்லாவில் எல்லாம் இருக்குது. மதீனாவுக்கு ரசூல்லா போய் ஹஜ்ஜு கடமை ஆயிடுச்சு. ஹஜ்ஜு கடமையானாலும் இங்கே ஒன்றும் அப்படியே தான் இருக்குது. பதினெட்டு வருஷம் ஆச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதை சன்னம் சன்னமாக தடுக்கிறார்கள். ஹஜ்ஜு கடமையான உடனே ரசூல் ஹஜ்ஜு செய்யணும்ல. ஹஜ்ஜு ஹிஜ்ரி ரெண்டில் கடமை, ஹஜ்ஜு எட்டில் தான் ரசூல் ஹஜ்ஜை செஞ்சாங்க. ஏன் எந்த கடமையும் உடனடியாக செய்கிற ரசூலுல்லாஹ் ஏன் தாமதப்படுத்தினார்கள்? ஒன்றும் இல்லை, காபத்துல்லா அந்த தகுதியில் இல்லை. காபத்துல்லாவுக்குள்ளே விக்கிரகங்கள் இருக்கிறது. ரசூலுல்லா கடமையானவொன்னு ஹஜ்ஜு செஞ்சு காட்டினா ரசூலுல்லாவுடைய ஹஜ்ஜுக்குள்ளே இவைகளெல்லாம் இருக்க ஹஜ்ஜு செய்ததாக ஆகிவிடும். சுத்தப்படுத்தி விட்டு ஹஜ்ஜு செய்யணும். சுத்தப்படுத்துவதற்கான காலம் வரல, ஒன்றும் காலம் நெருங்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சன்னம் சன்னமாக இந்த மக்கா வெற்றியை அடைகின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகள் அனுப்பி அதை சுத்தப்படுத்த சொன்னார்கள். எல்லாவற்றையும் அங்கிருந்து து அப்புறப்படுத்தி விட்டு காபாவை சுத்தப்படுத்தி விட்டு சொன்னார்கள், வலா தக்கர்புல் மஸ்ஜிதுல் ஹராம பஅத ஆமிஹிம் ஹாதா, இந்த வருஷத்துக்கு பிறகு, இந்த வருடத்திற்கு பிறகு நீங்கள் ஹஜ்ஜுக்கு இங்கே வரக்கூடாது. ஹஜ்ஜுன்றது ஒரு கடமை. அந்த கடமையை செய்வதற்கு ஒரு வழிமுறை இருக்குது. ட்ரெஸ்ஸு போடாமல் உருண்டுக்கிட்டு ரத்தத்தை பூசிக்கிட்டு இதை எப்படி செய்யணுமோ அப்படி செய்யாமல் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். தடை செய்தது ஹரம்னு எல்லையை அல்லாஹ் விதியாக்கினான். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், ஒன்றை சொல்லுகின்ற விதத்தில் கூட தவறுதான். அந்த தவறை கண்டிக்கின்ற விதத்திலே கூட நபி அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த கால அளவுகள், இந்த பண்படுத்துகிற விஷயம்தான் இஸ்லாத்திலே மிகச்சிறந்தது ஒரு அடையாளமாக இருக்கிறது. சஹாபிகள்கிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறுகளை கண்டித்த விதங்களை நாம் பார்க்கிறோம். ஒருத்தர் வர்றார், வந்து யா ரசூலல்லாஹ், எனக்கு ஜினா செய்கிறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்குறார், விபச்சாரம் செய்ய அனுமதி கொடுங்கன்னு கேட்குறார். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்டால் அது எப்படி நடந்திருக்கணும், அது எந்த மாதிரி அவர்கள் அதை கையாண்டிருக்க வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியா உட்காருங்க அப்படின்னாங்க. அவர் அமர்ந்தார். அமர்ந்த பிறகு ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், நீ ஒரு பெண்ணோடு விபச்சாரம் செய்ய அனுமதி கேட்கிறாய், அந்த பெண் இன்னொருவனுக்கு தாயாக இருக்கலாம், இன்னொருவனுக்கு சகோதரியாக இருக்கலாம், இன்னொருவனுக்கு ம மனைவியாகவோ மகளாகவோ இருக்கலாம், அப்படிதானே அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னார். உனக்கும் தாய் இருக்கலாம், சகோதரி இருக்கலாம், உன் மனைவி இருக்கலாம், உனக்கு மகளும் இருக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், நீ யாரோடு உறவு கொள்ள நினைக்கிறாயோ அவர் ஒரு தாய், இன்னொருவனுக்கு தாய் என்றால் அவன் அதை வெறுப்பானா இல்லையா? உனை சொல், உன உன்னை பற்றி நான் கேட்கிற சொல், உன் தாயோடு இன்னொருவன் தொடர்பில் இருக்கிறான், அதை நீ பார்த்து கொண்டு என்ன செய்வாய்? ஏற்றுக்கொள்வாயா? உன் மனைவியோடு இன்னொருவன் தொடர்பில் இருந்தால் நீ ஏற்றுக்கொள்வாயா? உன் மகனுடன் இன்னொருவன் சம்பந்தமே இல்லாத ஒருவன் தொடர்பில் இருக்கிறான், அதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதே போலத்தான் உன் தாயோடு ஒருவன் தொடர்பு இருப்பது தவறு என்று நீ புரிந்தால் நீ செய்கின்ற இந்த தவறு அடுத்தவனுக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும் நீ யோசிக்க மாட்டையா அப்படின்னு கேட்டாங்க. இது உன்னுடைய சப்ஜெக்ட் மட்டுமல்லப்பா, அடுத்தவர்களுக்கு இதில் எவ்வளவு பெரியது ஒரு பிரச்சனை இருக்கிறது, எவ்வளவு பெரிய இழிவு அவர்களுக்கு இருக்கிறதுன்னு சொல்லும்போது அவர் கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சார். ரசூலுல்லாஹ் சொல்கிறத வந்து ஒரு ஆங்கிளில் தன்னுடைய தேவைன்றது மட்டும் நீ பார்க்கக்கூடாது, இதனால் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னு யோசிச்சுட்டு நீ செய்யறது சரிதானா நீ கவனிச்சு பாருன்னாங்க. அவர் அந்த வார்த்தைகளை எல்லாம் ஒன்றா யோசிச்சார். யோசிச்சுட்டு சொன்னார், யார் ரசூலல்லாஹ், என்னை சுத்தப்படுத்துங்க, என்னை சுத்தப்படுத்துங்கள். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கல்வில இதயத்தில் கை வைத்து சொன்னார்கள், தஹிர் கல்வி யா அல்லாஹ் கல்பா, இவருடைய கல்வை இவருடைய மனதை நீ சுத்தப்படுத்துன்னு துவா செய்தார்கள். அந்த சஹாபி சொல்லுகிறார், அதற்கு பிறகு என் உள்ளத்தில் தவறான எண்ணங்களே தோன்றியதே இல்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆக ஒரு தவறுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணுகிய விதம் அவர்களை கவர்ந்தது, எல்லாராலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒட்டுமொத்த தவறுகளும் இல்லாத ஒரு சமூகமாக அவர்கள் மாற்றப்பட்டார்கள். நன்மைன்னு எத்தனை இருக்கிறதோ அத்தனையும் நபி அவர்கள் அங்கு கொண்டு வந்தார்கள். இதுதான் இஸ்லாத்தின் மிகச்சிறந்ததொரு வெற்றியாக இருக்கிறது. அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், உதுஉ இலா சபீலி ரப்பிக், ரப்புடைய பாதையிலே நீங்கள் அலையுங்கள், நுட்பமான முறையில் ஞானமான முறையில் அலையுங்கள், வல் மௌஇலத்தில் ஹசனா, அழகிய உபதேசங்களை கொண்டு அலையுங்கள் அப்படின்னு இந்த வசனத்திலே அழைக்கக்கூடிய முறையை பற்றி நபி அவர்கள் அதற்கு இருந்த உதாரணத்தை பற்றி எல்லாம் இந்த நிகழ்வுகள் நமக்கு எடுத்து ஓதுகின்றன. உயர்ந்த மார்க்கத்தின் கருத்துக்களை தத்துவங்களை சிந்திப்பதற்கும் செயல்படுத்துவதற்குமான தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.